அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மதரசா மாணவர்களை சரியான முறையிலே மதரசாக்களுக்கு அனுப்பி வையுங்கள். அவங்களுடைய பாடத்திட்டங்கள் நல்ல முறையிலே படித்தால்தான் அவங்க ஒழுக்கமான சாலிகான மக்களாக அவங்க வாழ்வதற்கு காரணமாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசா ஓதக்கூடிய எல்லா பிள்ளைகளுக்கும் அதிக அதிகமான முறையிலே கல்வியை கொடுத்து ஞானத்தை கொடுத்து அவங்க தினசரி மதரசாவுக்கு வந்து படிக்கக்கூடிய பிள்ளைகளாக நல்லா ஓதி அதன்படி அமல் செய்யக்கூடிய சாலிகான மக்களாக அல்லாஹ் நம்முடைய மக்களை எல்லாம் ஆக்கி புரிவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹுகூக்குல் முஸ்லிமீன், முஸ்லிம்களின் தாங்களுக்குள்ள செய்ய வேண்டிய கடமைகள். முஸ்லிம்கள் தாங்களுக்குள்ள செய்ய வேண்டிய கடமைகள் ஆறாகும். ஒன்றாவது, சந்திக்கும் பொழுது சலாம் சொல்ல வேண்டும். இரண்டாவது, அழைப்பு கொடுத்தால் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவது, ஆலோசனை கேட்டால் நல்ல ஆலோசனை வழங்க வேண்டும். நான்காவது, தும்பி விட்டால் அல்லாஹுவை புகழ்ந்தால், தும்பி விட்டு அல்ஹம்துலில்லாஹ் என்று புகழ்ந்தால் யர்ஹமுக்குமுல்லாஹ் என்று பிரார்த்திக்க வேண்டும். ஐந்தாவது, நோயாளியாக இருந்தால் அவரை நோய் விசாரிக்க வேண்டும். ஆறாவது, ஜனாசாவில் கலந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா படித்த கடமைகள் எல்லாம் அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.